வன்னியர்கள் முதலிடத்தில் உள்ள அறுபத்தோரு சட்டமன்ற தொகுதிகள்: ஒன்று வில்லிவாக்கம், இரண்டு விருகம்பாக்கம், மூன்று சைதாப்பேட்டை, நான்கு டி நகர், ஐந்து மயிலாப்பூர், ஆறு வேளச்சேரி, ஏழு சோழிங்கநல்லூர், எட்டு திருப்போரூர், ஒன்பது செங்கல்பட்டு, பத்து காஞ்சிபுரம், பதினொன்று அரக்கோணம், பனிரெண்டு சோளிங்கர், பதிமூன்று காட்பாடி, பதினாலு ராணிப்பேட்டை, பதினைந்து ஆற்காடு, பதினாறு குடியாத்தம், பதினேழு ஊத்தங்கரை, பதினெட்டு பர்கூர், பத்தொன்பது கிருஷ்ணகிரி, இருபது வெப்பனஹள்ளி, இருபத்தி ஒன்று பாலக்கோடு, இருபத்தி ரெண்டு பெண்ணாகரம், இருபத்தி மூன்று தருமபுரி, இருபத்தி நாலு பாப்பிரெட்டிப்பட்டி, இருபத்தி ஐந்து செங்கம், இருபத்தி ஆறு திருவண்ணாமலை, இருபத்தி ஏழு கீழ்பெண்ணாத்தூர், இருபத்தி எட்டு கலசப்பாக்கம், இருபத்தி ஒன்பது போலூர், முப்பது ஆரணி, முப்பத்தி ஒன்று செய்யார், முப்பத்தி இரண்டு வந்தவாசி, முப்பத்தி மூன்று ஜிஞ்சி, முப்பத்தி நாலு திண்டிவனம், முப்பத்தி ஐந்து விழுப்புரம், முப்பத்தி ஆறு திருக்கோயிலூர், முப்பத்தி ஏழு உளுந்தூர்பேட்டை, முப்பத்தி எட்டு சங்கராபுரம், முப்பத்தி ஒன்பது கள்ளக்குறிச்சி, நாற்பது ஆத்தூர், நாற்பத்தி ஒன்று ஓமலூர், நாற்பத்தி இரண்டு மேட்டூர், நாற்பத்தி மூன்று எடப்பாடி, நாற்பத்தி நான்கு சேலம் மேற்கு, நாற்பத்தி ஐந்து சேலம் வடக்கு, நாற்பத்தி ஆறு வீரபாண்டி, நாற்பத்தி ஏழு பவானி, நாற்பத்தி எட்டு குன்னம், நாற்பத்தி ஒன்பது ஜெயங்கொண்டம், ஐம்பது விருத்தாச்சலம், ஐம்பத்தி ஒன்று நெய்வேலி, ஐம்பத்தி இரண்டு பண்ருட்டி, ஐம்பத்தி மூன்று கடலூர், ஐம்பத்தி நாலு குறிஞ்சிப்பாடி, ஐம்பத்தி ஐந்து புவனகிரி, ஐம்பத்தாறு சிதம்பரம், ஐம்பத்தி ஏழு சீர்காழி, ஐம்பத்தி எட்டு மயிலாடுதுறை, ஐம்பத்தி ஒன்பது பூம்புகார், அறுபது திருவிடைமருதூர், அறுபத்தி ஒன்று பாபநாசம் போன்ற அறுபத்தோரு சட்டமன்ற தொகுதிகள். வன்னியர் சமூகம் இரண்டாம் இடத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள்: ஒன்று கும்மிடிப்பூண்டி, இரண்டு திருவள்ளுவர், மூன்று பூந்தமல்லி, நான்கு மதுரவாயல், ஐந்து அம்பத்தூர், ஆறு மாதவரம், ஏழு கொளத்தூர், எட்டு திருவிகா நகர், ஒன்பது எழும்பூர், பத்து ராயபுரம், பதினொன்று ஆயிரம் விளக்கு, பனிரெண்டு ஆலந்தூர், பதிமூன்று பல்லாவரம், பதினாலு தாம்பரம், பதினைந்து உத்தரமேரூர், பதினாறு ஸ்ரீபெரும்புதூர், பதினேழு மதுராந்தகம், பதினெட்டு செய்யூர், பத்தொன்பது வேலூர், இருபது அணைக்கட்டு, இருபத்தி ஒன்று கேவி குப்பம், இருபத்தி இரண்டு வாணியம்பாடி, இருபத்தி மூன்று ஆம்பூர், இருபத்தி நாலு ஜோலார்பேட்டை, இருபத்தைந்து அரூர், இருபத்தாறு மயிலம், இருபத்தி ஏழு வானூர், இருபத்தெட்டு விக்கிரவாண்டி, இருபத்தி ஒன்பது ரிஷிவந்தயம், முப்பது கெங்கவல்லி, முப்பத்தி ஒன்று ஏற்காடு, முப்பத்தி இரண்டு சங்ககிரி, முப்பத்தி மூன்று சேலம் தெற்கு, முப்பத்தி நான்கு குமரபாளையம், முப்பத்தி ஐந்து அந்தியூர், முப்பத்தி ஆறு அரியலூர், முப்பத்தி ஏழு திட்டக்குடி, முப்பத்தி எட்டு காட்டுமன்னார் கோயில், முப்பத்தி ஒன்பது வேதர்நாயம் போன்ற முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள். மூன்றாம் இடத்தில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள்: நன்னிலம், இரண்டு கிள்ளியூர், மூன்று பெரம்பலூர், நான்கு ஈரோடு மேற்கு, ஐந்து ஈரோடு கிழக்கு, ஆறு திருப்பத்தூர், ஏழு பெரம்பூர், எட்டு திருவொற்றியூர், ஒன்பது ஆவடி போன்ற ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள். சத்திரிய குல வன்னியர்கள் நான்காம் இடத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள்: ஒன்று பொன்னேரி, இரண்டு ராசிபுரம் போன்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிகள். சத்திரிய குல வன்னியர்கள் ஐந்தாம் இடத்தில் ஏழு சட்டமன்ற தொகுதிகள்: ஒன்று ஒசூர், இரண்டு பரமத்தி வேலூர், மூன்று திருச்செங்கோடு, நான்கு திண்டுக்கல், ஐந்து நாகப்பட்டினம், ஆறு திருத்துறைப்பூண்டி, ஏழு திருவாரூர் போன்ற ஏழு சட்டமன்ற தொகுதிகள். சத்திரிய குல வன்னியர்கள் சமூக மக்கள் தமிழ்நாட்டில் நூத்தி ஐம்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். அதில் நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்றாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடம் பிடித்துள்ளார்கள். ஒன்றாம் இடத்தில் அறுபத்தோரு சட்டமன்ற தொகுதிகள், இரண்டாம் இடத்தில் முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள், மூன்றாம் இடத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள், நான்காம் இடத்தில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள், ஐந்தாம் இடத்தில் ஏழு சட்டமன்ற தொகுதிகள். மொத்தம் நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகள் முதல் ஐந்து இடங்களில் உள்ளது.